கரூர் துயரச் சம்பவம் அதிரடியாக களத்தில் இறங்கிய மத்திய அரசு. சிக்கப்போவது ஸ்டாலினா விஜயா? வேலுசாமிபுரத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கடந்த சனிக்கிழமை மக்கள் சந்திப்பு பயணம் மேற்கொண்டிருந்தார். அப்பொழுது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை சுமார் 41 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் பலர் பலத்த காயமடைந்து கரூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து தமிழக பொறுப்பு ADGP Davidson Dev ஆசிர்வாதம் சம்பவ இடத்தில் விசாரணை மேற்கொண்டார். மேலும் கரூர் DSP Selvaraj விசாரணை அதிகாரியாக நியமிக்கப்பட்டு விசாரணை மேற்கொண்டு வருகிறார். இதனிடையே ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையத்தை தமிழக அரசு அமைத்து உத்தரவிட்டது. அதன்படி அருணா ஜெகதீசன் 28ஆம் தேதி தனது விசாரணையை தொடங்கினார். இந்த நிலையில் தமிழக ஆளுநர் RN Ravi Karur சம்பவம் தொடர்பாக விரிவான அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என்று தமிழக அரசிற்கு உத்தரவிட்டிருந்தார். இதேபோல மத்திய அரசும் கரூர் கூட்ட நெரிசல் உயிரிழப்பு சம்பவம் தொடர்பாக அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று தமிழக அரசுக்கு உத்தரவிட்டது. மேலும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு 2 லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு 50,000 ரூபாயும் மத்திய அரசு நிவாரணம் அறிவித்தது. இந்த நிலையில் பிரதமர் நரேந்திர மோடியின் அறிவுறுத்தலின் பேரில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் ஆகியோர் ஒருநாள் பயணமாக இன்று செப்டம்பர் 29ஆம் தேதி தமிழகம் வந்துள்ளனர். அதன்படி அவர்கள் கரூரில் கூட்ட நெரிசல் சம்பவம் நடைபெற்ற வேலுச்சாமிபுரத்தில் பார்வையிட்டு வருகின்றனர். அமைச்சர்களிடம் கரூர் மாவட்ட காவல்துறை உயர் அதிகாரிகள் கூட்ட நெரிசல் சம்பவம் எப்படி நிகழ்ந்தது என்பது தொடர்பான விவரங்களை விளக்கி வருகின்றனர். இதைத் தொடர்ந்து மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் அமைச்சர் எல் முருகன் ஆகியோர் உயிரிழந்தவர்களின் வீடுகளுக்கு நேரடியாக சென்று உயிரிழந்தவர்களின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி அவர்களின் குடும்பத்தினரிடம் ஆறுதல் தெரிவித்தனர். தொடர்ந்து கரூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நபர்களை சந்தித்து ஆறுதல் கூறினர். கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு விரைவில் நிவாரணம் வழங்கப்படும் என்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். இது தொடர்பான அறிக்கையை மத்திய அரசிடம் அமைச்சர்கள் நிர்மலா சீதாராமன் மற்றும் எல் முருகன் ஆகியோர் சமர்ப்பிப்பார்கள் என்று தெரிகிறது. இதுபோன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.